இலங்கை தொழிலாளர் காங்கிரசினால் ஏற்பாடு செய்யப்பட்ட ஆர்ப்பாட்டம் கொழும்பு கோட்டை ரயில் நிலையத்திற்கு முன்பாக நடைபெற்றது. முற்பகல் 11 மணியளவில் ஆரம்பமான ஆர்ப்பாட்டத்தில் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தேசிய அமைப்பாளர் AP Sakthivel உள்ளிட்ட கட்சியின் நூற்றுக்கணக்கான ஆதரவாளர்கள் கலந்து கொண்டனர். போலீஸ் நீர்த்தாரை வாகனங்களும் ஆர்ப்பாட்டம் இடம்பெற்ற இடத்திற்கு அருகில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்ததுடன் போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் அங்கு பிரசன்னமாகியிருந்தனர்.
அடுத்த கூட்டத்தில் நிச்சயமாக எமது மக்களுக்கு 1700 ரூபா வழங்க வேண்டும் என்பதற்காக இந்த ஆர்ப்பாட்டம் வெற்றிகரமாக நடைபெறுகிறது.
காலங்காலமாக வேலை செஞ்சு எங்களுக்கு வந்து நாங்கள் உழைக்கிற உழைப்புக்கு ஏற்ற கொடுப்பனவுகள் எங்களுக்கு இல்லை. அதனால நாங்கள் இந்த 1700 ரூபா எங்களுக்கு வேணும்னு கேட்குறோம் கோரிக்கை.
இதில் ஒரு விஷயம் தோட்ட கம்பெனிகள் தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளணும். உங்களோட நிர்வாகத்தில் வேலை செய்கிற எஸ்டேட் மேனேஜர் அவருக்கு நீங்கள் மாதம் 15 லட்சத்திலிருந்து 20 லட்சம் சம்பளம் கொடுக்குறீங்க. அதே குடியுரிமை பெற்ற அதே சக தொழிலாளிக்கு ஏன் இந்த 1700 ரூபா கொடுக்கறதுக்கு நீங்கள் பின் வாங்குறீங்க?
எங்களுக்கு 1000 ரூபா சம்பளம் பத்தாது. நாங்களும் பிள்ளைகளை ஸ்கூல் போகணும், படிக்க வைக்கணும், நோயாளிங்க இருக்காங்க, அவங்களையும் பார்க்கணும்.
எங்கள் வீட்டு நிலைமை தெரியுது தானே. கடையில் உள்ள விலைவாசி, அரிசி ஒரு கிலோ எவ்வளோ, தேங்காய் ஒன்று வாங்க போனால் எவ்வளோ அப்படின்ட்டு ஒவ்வொருத்தருக்கும் சொல்ல தேவையில்லையே. எங்களுக்காக எல்லோரும் ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்க. இந்த 1700 ரூபா கட்டாயம் பெற்று தர மாதிரி.
இந்த சம்பள உயர்வை அவர்கள் ஒரு வருடங்களுக்கு முன்பே வழங்கியிருக்க வேண்டும். இன்றைய விலைவாசி உயர்வு இந்த நாட்டிலே தோட்ட தொழிலாளிகள் உண்மையாக உழைத்துவிட்டு ரத்தத்தை சிந்தி வியர்வையை சிந்தி அவர்கள் உழைத்து அவர்களுக்கு 1700 ரூபாய் ஒரு நியாயமான சம்பளத்தை கேட்டோம். அடிப்படை சம்பளம், நியாயமான சம்பள கோரிக்கை, அடிப்படை சம்பளம் 1700 ரூபாயை வழங்குமாறு உங்களை இந்த நேரத்தில் நாங்கள் வலியுறுத்துகின்றோம். அவ்வாறு தவறும் பட்சத்திலே கடுமையான தொழிற்சங்க நடவடிக்கை இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் மேற்கொள்ளும் என்பதை இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
கடந்த 10ஆம் திகதி சம்பள நிர்ணய சபையில் நடைபெற்ற சம்பள அதிகரிப்பு தொடர்பான கலந்துரையாடலில் பெருந்தோட்ட நிறுவனங்கள் பங்கேற்காமைக்கும் இதன்போது எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது.
ஒரு சாரார் 1700 ரூபாய் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என கூறுகின்றனர். ஒரு சிலர் 2000 ரூபாய் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நாள் சம்பளமாக வழங்கப்பட வேண்டும் என கூறுகின்றனர். இது இவ்வாறு இருக்கும்போது எதிர்வரும் 24ஆம் திகதி சம்பளத்தை வழங்குவதற்கான சம்பள நிர்ணய சபை கூட உள்ளது. அந்த சம்பள நிர்ணய சபை கலந்துரையாடலில் இவர்களின் எதிர்பார்ப்பு நிறைவேறுமா என்பதே அனைவருடைய எதிர்பார்ப்பாகும்.
சுமார் ஒரு மணித்தியாலம் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதன் பின்னர் பெருந்தோட்ட தொழிலாளர்கள் கொழும்பு கோட்டை ரயில் நிலையத்திற்கு முன்பாக இருந்து கலைந்து சென்றனர்.